பயிர்க்கடன் திட்டம், சொந்த நிலத்தில் தயாரித்தவற்றை பாதுகாத்து வைத்தல் மற்றும் அடுத்த பருவ காலத்திற்கான கடன்களை புதுப்பித்தல். நில மேம்பாட்டு திட்டம், குறு நீர்ப்பாசன திட்டம், வேளாண் உபகரணங்கள் வாங்க, கோழி வளர்ப்பு, புதிய கிசான் அட்டை, Kisan green card, agri clinic அமைப்பதற்கு, விவசாயம் தொடர்பாக புதிய வாகனங்கள் வாங்க, விவசாய நிலம் வாங்க, பண்ணை சார்ந்த தொழில் துவங்கிட, உழவு தொழில் செய்திட, வேளாண் உபகரணங்கள் வாங்க பயிர்க்கடன் திட்டம். வேளாண் உபகரணங்கள் வாங்க பயிர்க்கடன் திட்டம், சிறுபாசன கடன்கள், சுய உதவி குழுக்களுக்கான விவசாய கடன்கள், விவசாய நிலம் வாங்கிட, பண்ணை சார்ந்த தொழில் துவங்கிட, பண்ணை மேம்பாட்டு கடன், மலைப்பயிர்களுக்கான கடன், கடல் மீன்களுக்கான கடன், பட்டுப்புழு வளர்ப்புக்கான கடன், கோழிப்பண்ணை மற்றும் வாத்துப்பண்ணை அமைக்க, ஆடு வளர்ப்பு விவசாயிகளுக்கான வாகன கடன். கூட்டு முறையில் விவசாயம் செய்வோர், எழுத்தின்படி மற்றும் எழுத்து மூலமற்ற குத்தகைதாரர்கள் ஆகியோருக்கு பயிர் சாகுபடி மற்றும் அதை சார்ந்த இதர முதலீடுகளுக்கு வீரிய ஒட்டு விதை உற்பத்தி, பருத்தி ஆலை, சர்க்கரை ஆலை ஆகியவற்றிற்கு ஒப்பந்த வேளாண்மை நிதி உதவி. சுய உதவி குழுக்கள் மற்றும் மகளிர் மேம்பாட்டிற்கான சிறப்பு திட்டங்கள். விவசாயிகளுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி, பயிர்க்கடன்கள், பிணை உத்தரவாதம் ரூபாய் 50,000 வரை பிணை உத்தரவாதம் எதுவும் தேவையில்லை. ரூபாய் 50,000த்திற்கு மேல் ரிசர்வ் வங்கியின் உத்தரவுகள் கடைபிடிக்கப்படும். மானாவாரி விவசாயத்திற்கு பழைய டிராக்டர்களை வாங்குதல். வேளாண் மற்றும் கால்நடை இடுபொருட்கள் வழங்கும் முகவர்கள், விநியோகஸ்தர்கள், விற்பனையாளர்களுக்கு முதலீடு. வேளாண் இயந்திரங்களை வாடகைக்கு அமர்த்திக் கொள்ளுதல். தோட்டக்கலை வளர்ச்சி, கறவை மாடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, பட்டுப்புழு வளர்ப்பு போன்ற தொழிலில் ஈடுபட்டிருப்போருக்கு நடப்பு முதலீடு. தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், பழங்குடியினர் வேளாண் உபகரணங்கள், கருவிகள், உழவு மாடுகள் வாங்குவதற்கும் நீர்ப்பாசன வசதிகளை உருவாக்குவதற்குமான நிதி உதவி. தங்கக்கடன் அட்டை திட்டம், அதிகபட்சம் ரூபாய் 10 லட்சம் வரை கடன் அளிக்கப்படும். குழந்தைகளின் கல்வி உட்பட வீட்டு செலவுக்காக 10%, குழந்தைகளின் கல்வி உட்பட வீட்டு செலவுக்காக 10% வரை அளிக்கப்படும். வேளாண் உபகரணங்கள், டிராக்டர்கள், சொட்டு நீர் முறைகள், மின்சார பம்ப் செட்டுகள் போன்ற எல்லா விதமான வேளாண் முதலீட்டிற்கும் கிடைக்கும். 7% வட்டியில் 3 லட்சம் வரை குறுகிய கால பயிர்க்கடன் கிடைக்கும். ரூபாய் 50,000 வரை பிணையம் ஏதும் தேவையில்லை. 50,000த்திற்கு மேல் ரிசர்வ் வங்கியின் உத்தரவுகள் கடைபிடிக்கப்படும். வேளாண் கடன்களுக்கான ஒருங்கிணைந்த கடன் திட்டம், பண்டக சாலைகள் நிறுவுதல். ஆந்திரா வங்கி தனி மனித விபத்து காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு. சிண்டிகேட் வங்கி சூரிய அடுப்பு திட்டம், வேளாண் ஆலோசனை மையம் மற்றும் வேளாண் வியாபார மையம். விஜயா வங்கி சுய உதவி.